ஜே டபுள் இ நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று திருச்சி என்ஐடி கல்லூரியில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மலைவாழ் பழங்குடியின மாணவி சுகன்யாவுக்கு பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். இதனை பற்றி செய்தி தொகுப்பை காணலாம். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே கருமந்துறை அடுத்த கரியகோவில் மலைவாழ் கிராமம் வேலம்பட்டு பகுதியைச் சேர்ந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவி சுகன்யா கரியகோவிலில் உள்ள பழங்குடியினர் நல உண்டு உறைவிட பள்ளியில் தினசரி ஆறு கிலோமீட்டர் நடந்து சென்று ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்துள்ளார். பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் கருமந்துறை அடுத்த வேலம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த மலைவாழ் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த மாணவி சுகன்யா, தாயை இழந்த சுகன்யாவை அதே பகுதியைச் சேர்ந்த இவரது பெரியப்பா லட்சுமணன், பெரியம்மா சின்ன பொண்ணு ஆகியோர் படிக்க வைத்து வருகின்றனர். மத்திய அரசு பொறியியல் கல்லூரி சேர்க்கைக்கான ஜே டபுள் இ நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்றார். இதையடுத்து சுகன்யாவுக்கு திருச்சியில் உள்ள என்ஐடி தேசிய தொழில்நுட்ப கல்லூரியில் சேரும் வாய்ப்பும் கிடைத்துள்ளது. மலைவாழ் பழங்குடியின மாணவிகளுக்கு முன் உதாரணமாகியுள்ள சுகன்யாவிற்கு அரசு பள்ளி, கல்லூரி ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். இது குறித்து மாணவி சுகன்யாவிடம் கேட்டபோது, பள்ளியிலேயே பயிற்சி அளித்து ஜே டபுள் இ நுழைவுத் தேர்வு எழுதுவதற்கு ஊக்கமளித்தனர். எனது பெற்றோர் மற்றும் பயிற்சி அளித்து ஊக்கப்படுத்திய ஆசிரியர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், மேலும் பழங்குடியின மலைவாழ் மக்கள் மாணவ மாணவிகள் தன்னம்பிக்கையுடன் படித்து வெற்றி பெற தமிழக அரசு உதவிகரம் புரிய வேண்டும் என கோரிக்கையும் வைத்துள்ளார்.
மாவட்டம் கருமந்துறை அருகே வேலமுட்டை கிராமத்தில் நான் இருக்கிறேன். நான் படித்த ஸ்கூல் நேம் வந்து அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட மேல்நிலைப்பள்ளி, கரியகோயிலில் தான் படித்தேன். எங்கள் வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் மூணு கிலோமீட்டர் தான். டெய்லி நடந்து போய் தான் படிச்சுட்டு வருவேன். காலைல ஏழு மணிக்கு போவேன், சாயங்காலம் ஆறு மணிக்கு வருவேன். இல்லைனா நைட் கிளாஸ் எட்டு மணி வரைக்கும் வைப்பாங்க. படித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு ஃபோன் பண்ணால் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஸ்கூல்லேயும் நல்லா கைட் பண்ணாங்க. நான் நல்லா படிக்கிறேன்றதுனால அவங்க சொல்ல சொல்ல நிறையா அட்வைஸ் பண்ண எனக்கு அவங்க கே பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். அதனால இன்னும் படிக்கணும் அப்படின்ற ஆர்வமும் வந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நைட்டு பன்னெண்டு மணி வரையும் படிப்பேன். காலைல நாலு மணிக்கு எழுந்து படிப்பேன்.
எங்கள் அப்பா அம்மா வந்து கூலி வேலை தான் செஞ்சு என்னை காப்பாற்றினாங்க. எனக்கு அம்மா இல்லை. எங்கள் பெரியம்மாவும் பெரியப்பாவும் தான் என்னை கஷ்டப்பட்டு என்னையும் எங்கள் அண்ணாவும் படிக்க வச்சாங்க. எனக்கு அதனால் இன்னும் படித்து பெரிய ஆளாக ஆகணும், அவங்கள காப்பாற்றணுன்ற ஆசை இருந்துச்சு. அதனாலே நான் படித்த ஸ்கூல் மூலிமா அந்த மாதிரி இவங்க சொன்னதுனால போய் அந்த எக்ஸாம் எழுதினேன். எனக்கு அந்த எக்ஸாமில் இன்ட்ரெஸ்ட்டெல்லாம் இல்லாமல் தான் இருந்துச்சு. எக்ஸாம் எழுதும்போது ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு. சரி நம்ம போய் எழுத எழுதலாம் அப்படின்னு போய் எழுதின எக்ஸாமு ரிசல்ட் வரும்போது எனக்கு பயமாக இருந்துச்சு. அப்புறம் ரிசல்ட்டில் வந்து முதலிடம்னு சொன்னதால் எங்கள் வீட்டுக்கு ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே பெருமையாக இருந்துச்சு. எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்கு மேலே காலேஜ் படிக்க எங்கள் வீட்டில் அவ்வளோ வசதி இல்லை. ஏதாவது வசதி படித்து கவர்மெண்ட் தமிழக அரசு எனக்கு உதவி பண்ணால் நான் இன்னும் நல்லா படித்து பெரிய ஆளாக ஆவேன். இந்த மாதிரி எங்கள் கிராமத்தில் நிறைய பேர் படிக்காமல் ஏழையாக இருக்கிறதுனால படிக்க வைக்க மாட்றாங்க, வீட்டிலே இருக்காங்க, அதனாலேயும் படிக்க மாட்றாங்க. ஏதாவது தமிழக அரசு உதவி பண்ணால் எல்லாருமே படித்து என்னை மாதிரி சாதித்து பெரிய ஆளாக வருவாங்கன்னு கேட்டுக்கிறேன்.